வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார் பவர் சிஸ்டம். நான் எதுக்கு இந்த வீடியோ அடிக்கடி உங்களுக்கு போட்டுட்டு இருக்கேன்னா, சோலாரை பற்றி மக்களிடையே விழிப்புணர்வு வரணும். ஒரு சிறிய பவர்னாலுமே நம்ம நேச்சுரல் எனர்ஜியை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான், விழிப்புணர்வுக்காக தான் சோலார் வந்து நம்ம வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம். இப்போ நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, தூத்துக்குடியில் குறுக்குச்சாலைங்கிற இடத்துல வந்து ஒரு தொழிற்சாலைக்காக டெம்பரரி கனெக்ஷன் நம்மளுக்கு வந்து சோலாருங்கிற பவர் வந்து பயன்படுத்தி அவங்க வேலையை பண்ணணுங்கிறதுக்காக, அவங்க தங்கியிருக்கிறவங்களுக்கு லைட்டு ஃபேன் வசதி ஏற்படுத்தி கொடுக்கணுங்கிறதுக்காக சோலார் பவர் கனெக்ஷன் வந்து கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம். இவங்க வந்து யூடிஎல்ல 1 கிலோவாட் இன்வெர்டர் போட்டு 2 ஃபேனு 2 லைட்டு நைட் டைம் மட்டும் இவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி, ஏன்னா தங்குறவங்களுக்கு வந்து ஃபேன் வசதி வேணும், காற்று வசதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம அந்த சோலார் பவர் கொடுத்துருக்கோம். யூடிஎல்ங்கிற ப்ராடக்ட்டுக்குள்ள காமா ப்ளஸ்ங்கிற கொடுத்துருக்கோம். ஏன் யூடிஎல் ப்ராடக்ட் செலக்ட் பண்ணுறோன்னா, அவங்களுக்கு வந்து பக்கத்துலேயே ஆன்சைட் வாரண்டி ஈஸியாக இருக்கும், வெண்டர் வந்து ஈஸியாக வந்து உங்களை வந்து பார்த்து கொடுத்துருக்கோங்கிறதுக்காக தான் யூடிஎல் ப்ராடக்ட்டை நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய முன்னால் வந்து சோலாரை வந்து சர்வீஸ் இல்லாமல் இருந்தது ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் வந்து உங்களுக்கு எங்கே பார்த்தாலுமே சோலார் சர்வீஸ் பண்ணுறதுக்கு சோலார் வெண்டர் இருக்காங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் சோலார் பயன்படுத்தி எனர்ஜியை பயன்படுத்தி உங்களுடைய பொருளாதாரத்தை டெவலப் பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து EB கரண்ட்டுங்கிறது வரும், வர்ற அன்னைக்கு வந்துக்கிட்டு இது எதுக்குமே முழுவதுமே உங்களுக்கு வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். இன்னைக்கு இல்லைனாலும் இது வந்து உங்கள் வீட்டுக்கு தேவைக்கான சோலார் பவரை வந்து நாளை ஒரு ஷடவுன் டைமோ ஒரு பவர் கட்டுங்கிற இடத்துல வந்து நம்ம சோலாரை பயன்படுத்தி.